அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய் வித்மையே வாயு புத்திராய தீமையே தந்தனோ மாருதி ஹரி ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா ராயா ஓம் சுதர்சனாய மா ஜாயாயத் மகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜூன் மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது ஜூன் இருபத்தி ஒன்று பௌர்ணமி திதி வருகிறது கிரகங்கள் ஜூன் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் இன்னொரு ராசியான மேசத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் அங்கிருந்து எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்குறேன் சிறப்புங்க ராசியை குரு பார்க்குறது சிறப்பு செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்கறது இன்னும் சிறப்பு விசாகம் அனுசம் விசாக நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ஜூன் மாத கிரகங்கள் இந்த விருச்சக ராசிக்கு சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகிறது பாருங்க பாருங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் குரு பகவான் இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு போயிட்டார் சூப்பர் ரா அதாவது குரு பகவானுக்கு ஸ்தான பலம் வந்தாச்சு இப்போ ஏழாம் இடம் என்பது ஒரு அமக்கலமான இடம் கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போது ஏழாம் இடம் ஸ்தான பலம் ஆயிடுச்சா அதையும் தாண்டி பார்வை பலம் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க பார்வை பாருங்கள் கன்னி ராசி பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார் ராசியை பார்க்க போகிறார் மூணாம் இடம் மகரத்தை பார்க்க போகிறார் அப்போது இந்த பார்க்கும் இடமெல்லாம் சூப்பர் ஆகிடும் இப்போது மொத்தத்தில் பொழுது இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமக்கலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறார் ராசியை குரு பார்க்குறார் இதுநாள் நாள் வரைக்கும் ராசியை சனி பார்த்துருந்தார் ஐயோ இப்போ சனி பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் ராசியை கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்குறார் ராசியை சனி பார்த்ததுன்னா குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்கிறீங்க அப்போ சனி பார்த்தா அவ்வளோவுக்கு அவ்வளோ தீமைகள் அதாவது மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க டென்ஷனாக இருந்தீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலையை நிலைப்பாட்டினி கையில் எடுக்க முடியல தேக ஆரோக்கியத்தில் கூட அவ்வப்பொழுது பிரச்சனைகள் வந்து செலவினங்கள் ஏற்பட்டது இப்படி பல தீய பலன்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இப்போது சனி பார்க்குறார் ஆனால் குரு பார்த்துட்டு இருக்கார் ராசியை குரு பார்க்க கோடி நன்மை ரெக்டிஃபிகேஷன் ஆகிடும் அப்போ குரு பார்க்க தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் அந்த தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்களால் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் திறமையை வெளிப்படுத்தி அது தொழிலாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் வெளிப்படுத்தி உங்களுடைய தனித்தன்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது அதையும் தாண்டி ராசிநாதன் ராசியை பார்க்குறேன் சூப்பர் அப்போது உங்களை பொறுத்த வலியை திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் இது முதல் ப சூப்பரான தகவலுங்க ஐயா குருபலன் வந்தாச்சா எங்கள் பிள்ளைகளுக்கு அப்படின்னு கேட்பாங்க பெண்ணுக்கும் பையனுக்கும் கேட்பாங்க குருபலம் வந்துச்சா கண்டிப்பாக குருபலம் பலம் வந்துச்சு அது விருச்சிகராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கான காலம் அது மட்டும் இல்லை ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி கணவனுக்கு மனைவி ஸ்தானம் மனைவிக்கு கணவன் ஸ்தானம் அப்போ ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று ஏன்னா அர்த்தாசிரமம் சனி போயிட்டு இருக்கு பிரச்சனையாக தான் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள இப்போ அந்த பிரச்சனைகள் அகன்று சந்தோஷமாக அதாவது சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் இது ஒத்தருக்கு ஒத்தரு ஈகோவை விட்டு கொடுத்து அன்னோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை நண்பர்கள் பிரிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள் உறவினர்களும் உதாசனப்படுத்தின உறவினர்களும் தேடி வந்து உங்களை கௌரவப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம் கூட்டு தொழில் செய்த இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்தால் கூட்டு தொழில் பிரச்ச சரியாக போகலை ஆனால் இப்போ பாருங்க கூ கூட்டாளிகள் ரொம்ப உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக ஒரு அனுசரணையாக இருக்கக்கூடிய காலம் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் ஏன் என்று சொன்னால் ஏழாம் இடத்தில் சுபத்தன்மையான குரு பகவானே அமர்ந்திருக்கிறார் இப்போ அங்கிருந்து பார்வை பலம் அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல கேது இருந்து வந்து அவர் நன்மைகளை செய்தார் பதினொன்றில் கேது இருக்கு கொடுத்து வைக்கணுங்க இருந்தாலும் இப்போது குரு பார்வை கோடி நன்மை அப்போ குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு சொல்லலாம் ஞான மார்க்கம் அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் அதாவது ஞானிகளாக இருக்கிறவங்க இந்த இது போன்ற ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் அதிகம் ஈடுபாடு இருந்து அதில் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும் கோயில் குளங்களுக்கு போவீங்க தான தர்மங்கள் செய்து மகிழ்வீர்கள் அடுத்தவங்களுக்கு பொருளை கொடுத்து மகிழ்வீங்க நினைச்சி பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் தொட்டதெல்லாம் தொடங்குதல் தொடாத விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை ஆனால் இந்த வேலை முடிவு நான் எதிர்பார்க்கவில்லை தானாகவே முடிஞ்சு போச்சு வருது நான் எந்த முயற்சியும் எடுக்கலை பாதுகா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அதுபோல் நேரம் நல்லா இருந்தால் உங்களை தேடி வெற்றிகள் தேடி வரும் இந்த விருச்சக ராசிக்கு வெற்றிகளை தேடி வரக்கூடிய ஒரு காலம் அதுவே குறிப்பாக இந்த பதினோராம் இடம் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல சலுகைகள் எதுவும் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இப்போ அதற்கான ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கிறது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி உங்களை கௌரவிக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கும் ஆனால் இப்பொழுது அவர் உங்களுக்கு சாதகமாக பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலம் இது ராசியை பார்க்குறார் ஒரு தெளிவான சிந்தனை கௌரவம் இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் மூணாம் குரு பார்க்குறார் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் எந்த ஒரு சிறிய முயற்சி எடுத்தாலும் இந்த விருட்சகராசியில் இருந்தவ இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய இமாலய வெற்றியை தேடி கிடைக்கக்கூடிய ஒரு காலம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க இந்த நாலாம் சனி பகவான் இருக்கு அர்தாஷ்டம சனி அவர் சனி அவருடைய வேலையை கண்டிப்பாக செய்வார் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வார் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் பாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் அவரால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் இல்லை கைகால் வலி முட்டு வலி முதுகு வலி இதெல்லாம் வரும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் உங்களுக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அது மட்டும் இல்லை வீட்டுக்கு மெயின்டெனன் செலவும் கூடும் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு இது ஒரு மாதத்துக்கு உள்ள அமௌண்ட்டுன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா செலவு ரெட்டிப்பு செலவு கொண்டாந்து வரும் அது எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும்னு ஆகும்னு சொல்கிறோம் மற்றபடி அஞ்சாம் இடத்தில் ராகு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் இந்த செவ்வாய் பகவான் நாஷத்தில் இருந்து நாலாம் பார்வையாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பாக்கியமான ஒரு சூழல் நிச்சயமாக வந்தாச்சின்னு சொல்லலாம் சினிமா மற்றும் கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய நடிகை நடிகையிலேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் அற்புதமான காலம் இது பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் சிறப்பான காலம் இது அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணியாற்றக்கூடிய அரசு அதிகாரிகள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் எல்லோருக்குமே சிறப்பான ஒரு மாதம் இது சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் அதிலே குறிப்பாக அரசு கருவூலம் வங்கி மற்றும் நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இதையும் தாண்டி உங்களுக்கு ஆர்னமெண்ட்ஸு நகை வியாபாரம் துணி வியாபாரம் நகை உற்பத்தியாளர்கள் துணி உற்பத்தியாளர்கள் இதை அதை சார்ந்து பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை வேர்களுக்கும் ஒரு பொற்காலம் இன்டீரியர் டெக்கரேஷன் வீட்டை அலங்காரம் செய்பவர்கள் கலை நுணுக்கம் உடையவர்கள் அழகு ஒப்பனையாளர்கள் இதுபோன்ற சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் எல்லோருக்கும் சிறப்பு அரசாங்கத்தால் ஆதாயம் அனுகூலம் தந்தையால் நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள் தந்தை உங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆறாம் சனி பார்வையில் இருக்கிறது ராசிநாதன் இருந்தாலும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க கடல் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்து விடும் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு கண்டிப்பா ஏற்படும் அடுத்தது சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பொற்காலம் என்று சொன்னாலும் கூட அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது எட்டவர் டூட்டின்னா பத்தவர் வேலை பார்க்கணும் சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து அதிக உழைப்பு தேவைப்படுகிறது பத்தாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது மேலா எல்லாம் வேலை பார்த்துட்டு கையெழுத்து போட்டு உடனே வந்துட முடியாது மற்றபடி உங்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு மாதம் ஏழு எட்டு ஒம்பது ஜூன் மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சந்தராசிரம நாட்கள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது விருச்சிக ராசிக்கு இந்த ஜூன் மாதம் நல்ல ஓஹோன்னு இருக்க போகுதுங்க சாதிக்க போகிறீங்க